பேசு தமிழா பேசு மற்றும் திருவருள் டிவி இணைந்து முன்னெடுக்கக்கூடிய சனாதன தமிழர் சங்கமம் 2024 இந்த ஆண்டு வர நவம்பர் 24 வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை 8:44 தொடங்கி மாலை 4 மணி வரை சென்னை டி நகர்ல இருக்கக்கூடிய ஹிந்தி பிரச்சார சபா சாலையில் அமைந்திருக்கக்கூடிய கிருஷ்ணசாமி திருமண மண்டபத்தில் நடக்க இருக்குது. காலை தொடங்கி மாலை வரை நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுல உங்க எல்லோருக்குமே மதிய உணவு அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. சனாதன தர்மம் தொடர்பாக மிக ஆழமான உரைகளை நிகழ்த்துவதற்கு எண்ணற்ற பேச்சாளர்கள் வர இருக்காங்க. இது நம்மளுடைய குடும்ப விழா. நீங்க எல்லோரும் உங்க குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும்னு பேசு தமிழா பேசு சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
இப்போ நீங்கள் நேம்ஸ்க்கு நிறையா வந்து நம்பர்ஸோட கனெக்ட் பண்ணி சொல்கிறீங்க. கார்த்திக் அப்படிங்கிற அந்த பேருக்கான நம்பர் என்ன, அவங்களுக்கு லைஃப் எப்படி இருக்கும்?
கார்த்திக் வந்து நியூமராலஜி படி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 17 வரும். இவங்க ஜெயிப்பாங்க. பட் ஆனால் வந்து சோதனை கடந்து வந்தால் சாதனை பண்ணுவாங்க. ஸோ சோதனை வரும், அப்புறம் சாதனை வரும், சோதனை வரும், சாதனை வரும், இப்படி தான் இருக்கும். ஸோ இவங்க வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஜெயிக்கணும். இவங்க வந்து கொஞ்சம் கார்த்திக் KRTHIK பொதுவாக ஒரு C மட்டும் சேர்த்து KRTHICKன்னு போட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது 20ஆக வரும். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா திடீர்னு அதிர்ஷ்டம் வர ஆரம்பிக்கும். இதை வந்து எப்படின்னா அவங்க எழுதி பார்க்கலாம், ஒரு 20 days 20 times எழுதி பார்க்கலாம். உங்களுக்கு பெட்டரான ரிசல்ட்ஸ் கொடுத்ததுன்னா கண்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த கார்த்திக் அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோம்பாங்க, உள்ளுக்குள்ளே எஃபோர்ட்ஸ் போட்டு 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 தான் அவங்க ஜெயிப்பாங்க, கஷ்டப்படுவாங்க. பட் வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஜெயிச்ச மாதிரி தெரியும்.
அடுத்தது ரிஷபம்.
ரிஷபம் வந்து எப்படின்னா ஜென்ரலாகவே அவங்க எப்படின்னா பிடிச்சதை சாப்பிட்றது, பிடிச்ச இடத்துக்கு போகிறது, பிடிச்ச விஷயங்களை செய்கிறது, இது வந்து அவங்களோட குணாதிசயம். இது அவங்க பண்ணுறப்போ இந்த வருஷம் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க என்னோட ஹாப்பினஸ்க்காக நான் எல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் வேற யாரும் ஹர்ட் பண்ணுறோமா ஹர்ட் பண்ணலையா அதை மட்டும் ஒரு செக் வச்சுக்கிட்டே இருக்கணும்.
கரெக்ட்.
இது இந்த வருஷம். காரணம் என்னன்னா, நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கப்பையும் சரி, ரொம்ப சோகமாக இருக்கப்பையும் சரி, நம்மளோட முடிவுகள் வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அது ஜென்ரலாக யாராக இருந்தாலும் சரி. ஸோ ரொம்ப சோகமாக இருக்கப்போ நம்மளால் வந்து கிளியராக எடுக்க முடியாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கப்போ உடனே உடனே எடுத்துருவோம்.
ம் ம்
அந்த கிராஸ் வெரிஃபையோ இல்லை டபுள் செக்கோ பண்ண மாட்டோம். ஸோ அதுக்குண்டான இவங்களுக்கு வாய்ப்பு வர்றதுக்கோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமையிறதுக்கு இவங்க வாய்ப்பு. அடடா நம்ம வந்து அதை எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு தடவை நம்ம யோசிச்சிருக்கலாமே, கரெக்டு தான், பட் இதோட பெட்டராக இன்னொன்று கிடைச்சிருக்கும்ல, மோசமாக இருக்காது, ஓகேங்களா, பட் இதை விட பெட்டர் ஒன்று ஒன்று இருந்திருக்கலாமே அப்படின்னு அவங்கள வந்து எடுத்ததுக்கப்புறம் யோசிக்க வைக்கும். ஸோ இப்போது நீங்கள் யாரெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்களோ இதை மைண்டில் வச்சுக்கோங்க. சார் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாவே அப்போயே வந்து கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள், கொஞ்சம் வந்து யோசிங்க, டைம் கொடுங்க, ஓகேங்களா. அது மட்டும் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது நடந்துடும்.
பேசிக்காக இவங்க என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்க அதுலேருந்து என்ன சேஞ்ச் பண்ணால் நல்லா இருக்கும்?
இவங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா சுகவாசி, ஆடம்பரம், இல்லைன்னா வந்து மீடியா, மார்க்கெட்டிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு சூப்பராக வரும். இல்லை விமன் அவங்களுக்கு வந்து பிடிச்ச ஐட்டங்கள் மாதிரி ஒரு ஜுவல்லரி, இல்லைன்னா ஃபேஷன் டிசைனிங்கு, கிளாத்திங்கு, எங்கெல்லாம் வந்து ஆடம்பரம்னு சொல்கிறோமோ, சுகவாசின்னு சொல்கிறோமோ, பிராண்டட்னு சொல்கிறோமோ,
ஏன்னா அந்த இடத்துல வந்து சுக்கிரன் அண்ட் சந்திரன் ரெண்டுமே பவர்ஃபுல்லான ஒரு பிளானட் பொசிஷனிங்
ஆமாம், பிராண்டட்னு சொல்கிறோமோ, கிளாஸின்னு சொல்கிறோமோ, இது எல்லாமே இவங்களுக்கு நல்லா வரும். ஓகேங்களா? ஸோ இவங்க எது பண்ணாலும் இங்கே ஒரு லெவல் எக்ஸ்ட்ரா பண்ணும். இவங்க வந்து யாராவது சொன்னாங்க ரொம்ப சீப்பாக போட்டால் பயங்கரமாக ஹிட் அடிச்சிடலாம் அப்படின்றவங்க அவங்களோட கொஞ்சம் குறைச்சிக்க கூடாது. அது மட்டும் இவங்க வந்து நோட் பண்ணிக்கணும். கிளாஸியாக பண்ணும். பேக்கேஜிங் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த பிஸ்கெட்டே இருக்குது, இல்லைன்னா ஏதாவது ஒன்று இருக்குன்னா அதை இவங்க பேக் பண்ணுறதுக்கும் மற்ற பேக் பண்ண நார்மலாகவே வித்தியாசம் இருக்கும்.
வித்தியாசம் இருக்கும்.
பட் ஆனால் இவங்க வந்து அந்த லெவலை வந்து அவங்க குறைச்சிக்க கூடாது. ஓகேங்களா?
ஓகே, இவங்க அவாய்ட் பண்ண வேண்டிய டேட்ஸ்.
இவங்க வந்து 3 அவாய்ட் பண்ணும், அது மட்டும்தான் அவாய்ட் பண்ணும். மற்றபடி எந்த date வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இவங்களுக்கும் வந்து 16 வந்து சூப்பரு. ஓகேங்களா? இப்போ வந்து இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா 16 16 அந்த பின் நம்பர் யூஸ் பண்ணலாம்.
ஸோ இவங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த பெயர்ச்சிகளுக்கு அப்புறம் எப்படி இருக்கும் 2025
ஸோ பெயர்ச்சிகளுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பாயிண்டே தான் திரும்பி வருவேன். அப்போது வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி கொஞ்சம் சூழ்நிலை வரும். அடாடா அவ்வளோ நல்லது இருந்துச்சு, நம்ம இந்த கொஞ்சம் நல்லதுக்கு சூஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் வரும். அதை மட்டும் அவங்க வந்து பார்த்துக்கணும். நல்லது தான், ஆனால் அதோட நல்லது இன்னொன்று இருக்கும்.
வரப்போகுது. ஓகே. ஏன்னா இந்த சனி வந்து மீனத்துல மாறும்போது இந்த பார்வை ரிஷபத்துல விழுறது, அதனால வந்து நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இப்போது இந்த நம்மளோட மெத்தடாலஜி வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடாலஜி கிடையாது, numbers அதை வச்சு பண்ணுறதுனால இவங்களுக்கு வந்து இந்த விஷயம் மட்டும் அவங்க சூப்பராக தான் இருக்கும், எந்த வித இதுவும் கிடையாது.
கிடையாது. கண்டிப்பா.
பட் ஆனால் வந்து இது மட்டும் அவங்க ஞாபகம் வச்சுக்கணும்.
ஓகே.
சரிங்களா?
ஸோ இவங்க வந்து பார்ட்னர் செலக்ட் பண்ணும்போது, இப்போ கல்யாணத்துக்கே பார்ட்னர் பார்க்குறாங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கே பார்க்குறாங்கன்னா, எந்த நம்பர்ஸில் இருக்கிறவங்கள செலக்ட் பண்ணால் இவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கொலாபரேஷனாக இருக்கும்?
இவங்க வந்து 4 6 8, 6 வந்துட்டா சூப்பரு, 8 வந்துட்டாலும் நல்லது, 4 வந்துட்டாலும் நல்லது, 3 தவிர்த்து மற்றதெல்லாம் வரலாம்.
ம் ம்
3யும் குட்டு தான், பட் கம்பேரிட்டிவாக லெஸ்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம்.
நீங்க நேரடியா அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.